Chest Pain இருக்கா? தயவுசெய்து இக்னோர் பண்ணாதீங்க. நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் யோகேஷ், ஸ்ரீ லக்ஷ்மி ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம Chest Pain வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஒருத்தவங்களுக்கு திடீர்னு இங்கே வந்து செஸ்ட் பெயினோட வராங்க, நெஞ்சு வலியோட வராங்க அப்படின்னா என்னென்ன பாசிபிள் ரீசனாக இருக்க முடியும்? ஒன்று பார்த்தோன்னா சிம்பிள் கேஸ்ட்ரைட்டிஸாக இருக்கும். செகண்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஹார்ட் அட்டாக்கோட சிம்டமாக இருக்கும். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வயிறு கோளாறு ஏதாவது இருந்ததுனாலும் நம்மளுடைய செஸ்ட் பெயினாக இது ப்ரெசென்ட் ஆகும். ஸோ நம்ம இமீடியட்டாக என்ன பண்ணணும்? சுடு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு, ஜீரக தண்ணியோ இல்லை வெத வெதப்பு தண்ணியோ குடிச்சிட்டு அமைதியாக வீட்டில் இருக்காமல் தயவுசெய்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க. வந்த உடனே ஒரே ஒரு சிம்பிள் இசிஜி எடுத்தோம் அப்படின்னா அது ஹார்ட் அட்டாக்காக இருந்தால் இமீடியட்டாக நம்மளுக்கு வந்து அந்த இசிஜியில் தெரிஞ்சிடும். ஸோ இந்த இசிஜி வச்சே நம்ம வந்து அது ஹார்ட் அட்டாக்கோட சிம்டமா இல்லையா அப்படின்றது நம்ம முழுக்க முழுக்க தெரிஞ்சிடும். இதனால நான் வந்து நம்மளுடைய உயிரை கண்டிப்பாக காப்பாற்றிட முடியும். சிம்பிள் இசிஜி எடுத்தோம்னாலே நம்ம ஈஸியாக வந்து இந்த செஸ்ட் பெயினை கண்டுபிடிச்சிடலாம். Thank you.